நான் சொன்ன அந்த ஜெனரேட்டர் அதுக்கு போட்டிருந்த தடுப்பு இருக்கு இல்லையா, மக்கள் அப்படியே அந்த சாலை முழுக்கும் அப்படியே நிக்கிறாங்க. அப்ப விஜயோட வண்டி வரணும்னா அதுக்கு ஒரு இடம் வேணும்ல. அப்ப என்ன செய்வாங்க, விஜய் வண்டி அதுக்கு முன்னாடி ஒரு டெம்போ டிராவலர், அதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் ஒரு மகிழுந்துல கார்ல வந்ததா சொல்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் கார் முதல் வரும்போது அதுக்கு இடம் இல்லை. அதனால என்ன பண்றாங்க, தள்ளி விட பாக்குறாங்க. தள்ளி விடும் போது நகர்த்த முடியாம வேற வழி இல்லாம காவல்துறை தடியடி நடத்துறாங்க. அந்த தடியடி நடத்தி அந்த இடத்த அப்படி அந்த அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்களே, அந்த ஏற்படுத்தி கொடுக்கும் போது இப்படி நமக்கு பார்க்கும்போது அது வழியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதுக்கு வலதுபுறத்துல அங்கதான் அந்த ஜெனரேட்டருக்கான தடுப்போட ஜெனரேட்டர் இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா மக்கள் போட்டு அழுத்தும் போது வேற வழி இல்லாம அந்த தடுப்பு உடைச்சுக்கிட்டு பல பேர் உள்ள போறாங்க. அதுக்கான காட்சிகள்லாம் இருக்கு. அப்ப அது உள்ள போறாங்க. அது போய் நீங்க அந்த காணொலி இருக்கு, அதுக்கு போறாங்க. அந்த ஜெனரேட்டர் மேல ஜெனரேட்டர் சுத்திலாம் மக்கள் போன உடனே ஜெனரேட்டர் ஆஃப் ஆயிடுது. தடுப்புங்கிறது கட்டை போட்டிருப்பாங்க, அதுக்கு மேல ஷீட் வச்சு மூடி இருப்பாங்க. இப்ப அந்த கட்டை போட்டிருக்காங்க, ஷீட்டை உடைச்சிட்டாங்க. ஷீட்டை உடைச்சா என்ன ஆகும் தெரியல, அது கூரா இருக்கும், கிழிச்சிரும். அப்ப அந்த இடத்துல விழுறவங்களுக்கு அந்த மாதிரி காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம், சிராய்ப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த கட்டைகள்லாம் இருக்கு, கட்டப்பட்டு இருக்கு. அப்ப அந்த கட்டைகளை தாண்டி போக முடிஞ்சவன் தாண்டி போயிருவான், முடியாதவன் என்ன ஆகும், பெண்கள் என்ன ஆவாங்க, குழந்தைகள் என்ன ஆவாங்க? அதுதான் நேற்று நடந்திருக்கு.